Friends, welcome back to DMSB channel. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வாங்க, அந்த ஸ்கேரி டீச்சர் குளிக்கிறான போது அது குளிக்க விடக்கூடாது இருக்கா. அந்த கருப்பு கலர் முடிய இன்னைக்கு நாம் கலர்ஃபுல்லாக முடிய ஜோக்கராக தாக்கி காமிக்கணும். ஃபஸ்ட்டு லெவலுக்குள்ளே போகலாம். ஓகே, லெவலுக்குள்ளே போயாச்சு. ஏறு ஏறு. சரி, யார் பார்க்கலாம் டைமில். ஏறி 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 வேகமாக இருந்தாடா என்னால் வேகமாக போய் கேம் விளையாட முடியும். First first. Okay, இன்னைக்கு நம்ம ஸ்கேரி டீச்சர் முடியல, அந்த ஸ்கேரி டீச்சர் முடிய ஜோக்கர் முடியாத ஆக்க போகிறோம். இது ரொம்ப ஃபன்னியாக இருக்க போகுது. ஓ, ஸ்கேரி டீச்சர் என்ன பண்ண போகிறீங்க? நான் இன்னைக்கு குளிக்க போகிறேன், அதுக்காக தண்ணி எடுத்து வைக்கிறேன். ஓ, ஸ்கேரி டீச்சர் தண்ணி எடுத்து வைக்க போகிறீங்களா? இருங்க இருங்க, உங்கள் முடியை அப்படியே சேர்த்து நான் கலர்ஃபுல்லாக ஆக்கி தரேன். இங்கே இங்கே வா. ஓகே, ஸ்கேரி டீச்சர் இங்கே வரப்போடு. என்ன பார்த்தா வர மாதிரி தெரியல. ஆனால் வர வர வர. சரி, நம்ம மேலே போவோம். எங்கே போகிறாங்க அவ? இரு, எங்கே போகிறா? என்ன வர மாதிரியே தெரில. போய் கூப்பிடுவோம் மறுபடியும் ஒரு பேச்சுக்கு. இருங்க. ஸ்கேரி ஸ்கேரி வெளியில வா ஸ்கேரி. ஓகே, ஸ்கேரி இப்போ பார்த்துட்டா. இப்போ நம்ம இந்த முடிக்கு போய் பெயிண்ட் அடிக்கிற வேலை தான் மிச்சம். இந்த வழியில் வந்தாலும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. அவளுக்கு தெரியாமல் போகிறதே இல்லை பெரிய சிக்கல். ஃப்ரெண்ட்ஸ், ஐயோ அந்த ஓட்ட வழியாக வந்தோன்னு நான் செத்தேன். ஓ, மாட்டிக்கிட்டேன் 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 மாட்டிக்கிட்டேன். ஓட்டக்கிட்டே வந்துட்டேன். ஸ்கேரி, உன்னை இன்னைக்கு வச்சு செய்கிறேன் பாரு. என்னையவா ஓட்ட வழியாக வந்து பிடிக்க பார்க்குற? ஸ்கேரி டீச்சர், இது உனக்கு இன்னைக்கு பெல் அடிச்சு இது பண்ணுறேன். ஏய் பாத்து பறக்கிற வாத்த பார்த்தல அந்த சைடு போ. ஸ்கேரி டீச்சர், ஒழுங்கா இந்த பெல்லை வந்து அட்டன் பண்ணு. ஸ்கேரி டீச்சர் அங்கே இல்லை, நம்ம முதல்ல இந்த இடத்த விட்டு போவோம். ஓகே, வாஷ்ரூம்குள்ளே வந்தாச்சு. ஸ்கேரி டீச்சர் கிட்ட மட்டும் ரெண்டு வாஷ்ரூம் இருக்குது, ஒன்று அது ஒன்று இது. ஓகே, ஊற்றியாச்சு. இப்போ நம்ம போய் ஒளிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ நம்ம இதுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கலாம். ஸ்கேரி டீச்சர் என்ன பண்ணுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். ஸ்கேரி டீச்சர் நியூஸில் பார்க்கணும் நம்ம. அதை இதுக்கு மேலே டைலாக் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். டைலாக் தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைய நியூஸ், ஸ்கேரி டீச்சர் முக இது கலர்ஃபுல்லாகி போடு. இப்போ குளிக்க வேக வேகமாக ஸ்கேரி டீச்சர் போயிட்டு இருக்கு. இந்த ஏணியில் வரக்கூடாதுன்னு நம்ம ஏணியை தூக்குறோம், கீழே இந்த சைடு போத்துடுறோம். அப்படியே போ.
ஓகே, Scary Teacher அங்கே பொறுமையாக மேலே இருக்குது. யாருக்கோ தெரிலன்னா இங்கே சைடில் இருக்க, அதை பார்த்து பார்த்துக்குங்க. Scary Teacher, ஏ எவ்வளோவா என்னை அடிச்சிருக்க, இன்னைக்கு நீ செத்தடி. உன் முடியெல்லாம் கலர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டு எப்படி என் மூஞ்சியில் முழிக்கிறான்னு பாரு. செத்த செத்த வா. குளிக்க போகிறீங்க. ஆஹா, நான் குளிக்க போகிறேன், குளிக்க போகிறேன். அந்த சிந்து வாண்டு தொல்லை இல்லாமல் குளிக்க போகிறேன். தண்ணியில் இறங்கலாம். அம்மா என்ன காசு சொகுசாக இருக்குது. இப்போ எடுத்து ஷாம்பு எடுத்து நல்லா தேய்ச்சி குளிக்க ஆரம்பிக்கலாம். எவ்வளோ சூப்பர் சூப்பர் சூப்பர். நுரெல்லாம் எவ்வளோ வருது. ஆஹா ஆஹா, ஏப்பா எனக்கு முடியலப்பா, எவனோ வந்து காப்பாற்றுங்க. ஆஹா ஆஹா, ஐயோ என் முடிய காணும். யார் இந்த மாதிரி பண்ணது? அவனை நான் சும்மா விட மாட்டேன். ஸ்கேரி, இப்போ பார்த்தியா உன் முடிய கலர் அடிக்கலான்னு பார்த்தேன், ஆனால் இது இன்னைக்கு வேறவாயிடுச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, தாத்தா, பை பாய்.